அன்பான மக்களே, நம்மளோட பசுபதி இருக்கார் இல்லையா, மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா வில்லனா, அவருக்கு மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னங்க வேலை? மறுபடியும் மீண்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு நம்மளோட பசு. என்னவா இருக்கும்? விஜய் காவேரி என்ன பண்ண போகிறாரு ஒன்றும் புரியலையே. இப்போ வந்து வெண்ணிலாவுக்கு ஏதாவது சொல்லி கொடுப்பாரா, ஏதாவது ஒரு வில்லத்தனம் பண்ணுறதுக்காக வந்திருக்காரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய் காவேரி ஏற்கனவே பிரிஞ்சு தான் இருக்காங்க. இவர் வந்து என்ன அவங்கள பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ மீண்டும் பசுபதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. அவருக்கு லொக்கேஷன் இருக்குது, சீட்டிங் அதாவது லொக்கேஷன் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. ராகினி எதுவும் வர சொல்லியிருப்பாங்களா? விஜய் காவேரி ஒன்று சேர போகிறாங்க, விஜய் இப்படி சொல்லிட்டு போகிறாரு, நீ உடனே வாப்பா அப்படின்னு ராகினி எதுவும் வர சொன்னாங்களா? இல்லை வெண்ணிலாவோட கேரக்டர் வந்து இந்த மாதிரி முடிவுக்கு வரப்போகுது, வாப்பா அதை முடிய விடக்கூடாது, நம்ம வந்து ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் பசுபதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய்க்கு செம நடிப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். காவேரி என்ன மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இன்றைக்கான ப்ரொமோவில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? பசுபதியை எதிர்பார்க்கல, வேற ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்குறோம். அது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். 10 மணி ஆனோன்னே டான் வெயிட் பண்ணலாம். ப்ரொமோ வரலன்னா என்ன பண்ணுறது மக்களே? ப்ரொமோ வரலன்னா பார்ப்போம் இன்றைக்கி வருதா வரலையான்னு.